செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டம் பெறும் மூணு ராசிகள் எது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல்ஸ் மொழியும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த செப்டம்பர் மாதம் ஜோதிடத்தின்படி கிரகங்களோட மனித வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, அதுவுமே நவக்கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இலை இடைவெளியில தான் ராசியை மாற்றுதுங்க. அப்படி மாற்றும் போது அந்த தாக்கம் மேசத்துலேருந்து மீனம் வரைக்குமே வந்து எல்லா ராசிக்குமே இருக்கும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அந்த வகையில் பார்த்திங்கன்னா அசுரர்களோட குருவாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் வந்து இந்த மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவார். சுக்கிரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி ம ராசியை மாற்றுறதுனால நல்லது நடக்குமா தீயது நடக்குமான்னு கேட்டால் நன்மைகளே நடக்குங்க. சுக்கிரன் ராசியை மாற்றும்போது ஒருவரோட வாழ்க்கை வந்து காதல் வாழ்க்கை, செல்வ நிலை இதெல்லாம் மாற்றம் வந்து தெரியும். இந்த சுக்கிரன் வந்து ரிஷபம், துலாம் ராசிகளின் அதிபதியாக இருக்கார். இந்த சுக்கிரன் வந்து செப்டம்பர் வந்து பதினெட்டாம் தேதி தன்னோட சொந்த ராசியான துலாம் ராசிக்குள்ளே போகிறாருங்க. சுக்கிரன் வந்து துலாம் ராசியில் நுழையிறதுனால கேந்திர திரிகோண ராஜயோகம், மாளவ்ய ராஜயோகம் உருவாகியிருக்கு. இந்த ராஜயோகங்களோட தாக்கம் எல்லா ராசிகளிலுமே காணப்பட்டாலும் மூணு ராசிகளுக்கு திடீர்னு பணவரவு, அதிர்ஷ்டம், ஆதரவு கிடைக்குது. இப்போது செப்டம்பரில் நிகழ்ந்திருக்கக்கூடிய சுக்கிர பயிற்சினால் உருவாகியுள்ள ராஜயோகங்கள்னால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முதல் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த துலாம் ராசிக்காரவங்க. இந்த துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த ராஜ யோகங்கள்னால திட்டமிட்ட வேலைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடிவடையும். ஆளுமை மேம்படும். பணிபுரியவங்களுக்கு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலையெல்லாம் வெற்றிகரமாக முடிவடையும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். திருமணமானவங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்க நல்ல வரனை வந்து பெறுவா பெறலாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் வரன் பார்க்கணும், இப்போ வந்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல நாளுன்னே சொல்லலாம். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து வரன் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வரனே வந்து உங்களுக்கு அமையும். வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
அடுத்ததாக வந்து ரெண்டாவது ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு ராஜ யோகங்கள்னால தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகுங்க. பணிபுரியறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். வியாபாரிகளுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். வணிகர்களுக்கு நல்ல லாபத்தையும் பெறுவாங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலையும் வந்து கிடைப்பதற்கான அதிக அளவு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே வந்து மூணாவது ராசியாக வந்து யார் பார்க்கப்படுதுன்னா கும்ப ராசிக்காரவங்க. இந்த கும்ப ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜ யோகத்தினால அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுதுங்க. வேலை, வியாபாரம், எதிர்பார்த்த வெற்றி இதெல்லாம் கிடைக்க போகுது. யார்கிட்டையாவது நீங்கள் வந்து பணம் கொடுத்துட்டு ரொம்ப நாளாக அவங்க வந்து இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு இழுத்தடிச்சிட்டு இருக்காங்கன்னா அந்த பணம் இந்த சமயத்தில் கைக்கு வரக்கூடிய காலகட்டம் இருக்குது. உங்களோட திட்டங்கள் வந்து பல வெற்றிகரமாக வந்து நடக்கும். வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். நல்ல பொருள் இன்பங்களை பெறுவீங்க. தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். சம்பளத்தில் உயர்வு ஏற்படும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது இப்போது நீங்கள் சம்பளம் வந்து உயர்வு கேட்கலான்னு நினச்சிட்ருக்கீங்க, இல்லை பதவி உயர்வுக்காக முயற்சி செய்யலான்னு ஐடியாவில் இருக்கீங்கன்னா இப்போது அதுக்கான முயற்சிகளெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தால் கூட அதுக்கான முயற்சிகளை நீங்கள் இப்போ எடுத்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதே மாதிரி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகளில் நல்ல வெற்றியையும் பெறுவாங்க. நல்ல விதத்தில் மார்க் எடுப்பாங்க. அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமுமே கிடையாதுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாற்றங்களை வந்து சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். நல்லவைகள் கிடைக்கும் போதே அதை வந்து தக்க வச்சுக்கிறது, தேவைகளை நிறைவேற்றி கொள்வதும் தான் புத்திசாலித்தனம். அதனால் பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக நான் இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.